வேதமே வெளிச்சம், என் பாதைக்கு அது தீபம். வேதமே வெளிச்சம், என் பாதைக்கு அது தீபம். அது காட்டும் பாதையில் நித்தமும் நடந்திடுவேன். அது என்னை மகிமையில் சேர்த்திடும்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, மேடைகள் தகர்க்கப்பட அழைப்பு. வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது யோசபாத் கர்த்தருக்கு பிரியமானவனாக காணப்பட்டான். ஆனாலும் மேடைகள் தகர்க்கப்படவில்லை என்பதை இந்த பகுதியிலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். கர்த்தராகிய ஆண்டவருக்கு முன்பதாக நாம் உண்மை உள்ளவர்களாக காணப்பட வேண்டும் என்றால் மேடைகளை தகர்க்க வேண்டும். பழைய ஏற்பாட்டிலே மேடை என்பது பாகாலுக்கு பலி செலுத்துகின்ற ஒரு இடத்தை குறிக்கிறது. ஒருவேளை பலிபீடம் என்பது நம்முடைய இருதயத்தை குறிக்கிறது. நமது இருதயத்திலே காணப்படுகின்ற மேடைகள் தகர்க்கப்பட வேண்டும். நம்முடைய இருதயத்தில் எவ்விதமான மேடைகள் காணப்படுகிறது என்றால், கீழ்ப்படியாமை, வைராக்கியம், கோபம், கசப்பு, சண்டைகள், இருமாப்புள்ள இருதயம், பொருளாசையை சார்ந்திருக்கிற இருதயம், பெருமையான இருதயம். ஒருவேளை நாகமானை நாம் பார்க்கின்ற பொழுது குஷ்டரோகியாயிருந்தான். அவன் தீர்க்கதரிசியினிடத்திலே சென்ற பொழுது தீர்க்கதரிசி அவனை பார்த்து சொன்னார், நீர் போய் யோர்தானிலே ஸ்நானம் பண்ணும், அப்பொழுது சுத்தமாவீர் என்று சொன்னார். ஆனால் இந்த நாகமான் அவரை பார்த்து சொன்னபோது, ஒருவேளை எங்களுடைய தேசத்தில் உள்ள ஆப்னாவும் பர்பாரும் நல்லதல்லோ என்று சொல்லி பெருமையாக பேசினான். அவனுடைய ஊழியர்கள் அவனை தயவாய் பேசினபடியினாலே அவன் அந்த பெருமையை விட்டு இறங்கி, அல்லது அந்த குதிரையை விட்டு இறங்கி, அவன் ஒரு சிறு பிள்ளையைப் போல கீழ்ப்படிந்து யோர்தானிலே மூழ்கினான். 7 விசை மூழ்கினான். ஆண்டவர் அற்புதமான சுகத்தை கொடுத்தார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் இருதயத்திலே காணப்படுகிற பொல்லாத நினைவுகள், பொல்லாத காரியங்கள், பொல்லாத சிந்தைகள், இவற்றை எல்லாம் நீ தகர்த்து போடுகின்ற பொழுது ஆண்டவருடைய வாழ்க்கையிலே பெரிய அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, நாம் மேடைகளை தகர்க்க வேண்டும். நம்முடைய இருதயத்திலே கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை நாம் எடுத்து போட அழைப்பை பெற்றிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, நம்முடைய இருதயம் கர்த்தரை சார்ந்திருக்கிற ஒரு இருதயமாய், கர்த்தரை பிரியப்படுத்துகிற ஒரு இருதயமாய் நாம் வாழுகின்ற பொழுது ஆண்டவர் அழைத்த அழைப்பிலே உறுதியாய் காணப்படுகிறோம். அழைப்பை காத்துக் கொள்ளுகிறோம். கர்த்தருக்கு முன்பதாக நாம் உண்மை உள்ளவர்களாக காணப்படுகிறோம். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரணமான ஆசீர்வாதங்களை பெறுவான் என்ற வார்த்தை ஆண்டவர் நமக்குள்ளே நிறைவேற்ற போதுமானவராக இருக்கிறார். எனவே நம்முடைய இருதயத்திலே காணப்படுகிற தேவையற்ற காரியங்கள், கசப்பான உணர்வுகள், கசப்பான எண்ணங்கள், இவை எல்லாவற்றையும் நாம் எடுத்து போடுகின்ற பொழுது ஆண்டவர் உண்மையில் பிரியமாய் இருக்கிறார். நாம் அவர் நம்மை எதற்காக அழைத்தாரோ அந்த அழைப்பிலே நாம் உறுதியாய் காணப்படுகிறோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.